அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா இந்த பூ கட்டுறதை பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அதுக்கான ஒரு சரியான சமயமே அமையலை. இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பண்ணியிருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், கடவுளுக்கு நம்ம வந்து மலர்களை வந்து அணிவிக்கும் போது நம்ம கையாலே வந்து பூக்களை தொடுத்து அந்த பூக்களை வந்து கடவுளுக்கு வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு. நிறைய பேர் அந்த மாதிரிலாம் நான் சொல்லும்போது ரொம்ப கிண்டலாகவே கேட்பாங்க, பூ கட்டுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு வேலை தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு. கண்டிப்பாக கஷ்டம்தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே அந்த பூ கட்டுறதுல அவ்வளோ ஒரு அழகான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குன்றத நம்ம மறந்துடுறோம். நம்ம நம்மளோட விரல்களுக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாமல் இருக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது. ஸோ இதான் ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயங்கள் தான் இந்த மாதிரி பூ கட்டுறதெல்லாம். அந்த காலத்தில் நம்மளுடைய பெரியவங்களாம் நிறைய விஷயங்கள் வந்து கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது எல்லாத்துலேயுமே சின்ன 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 ஒரு மைன்யூட்டான விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கு. ஸோ அதில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். என்கிட்ட பூ கட்டுறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுங்களா, பூ கட்டுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நான் ரொம்ப சிம்பிளாக அழகாக எப்படி பூ கட்டுறது அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பூவே கட்ட தெரியாதவங்க கூட எப்படி நம்ம பூ வந்து நம்ம கோர்த்து வந்து நம்ம கடவுளுக்கு அணிவிக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பூ கட்டுறதே தெரிஞ்சிருந்தா கூட நம்ம அது அழகான கட்டுறத விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது மதுரை மல்லின்னு சொல்லிவோம், கேள்விப்பட்டிருப்போம். மதுரை மல்லிக்கட்டு, திருச்சி மல்லிக்கட்டு அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மெட்ராஸில் பூவெல்லாம் வந்து கட்டிலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பார்த்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சென்னையில் கட்டுற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து அடர்த்தியே இருக்காது. ஒரு பூக்கும் இன்னொரு பூக்கும் இடையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மதுரை கட்டு வந்து சூப்பராக அழகாக கட்டுவாங்க. நான் அதை தான் நம்ம உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். பார்க்க ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. பூ வந்து நம்ம கட்டின மாதிரியே தெரியாது, என்னமோ மாலை கட்டி போட்டிருக்க மாதிரி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எப்படி கட்டுறது நம்ம அடர்த்தியாக பூ அப்படின்னு நான் உங்களுக்கு பார்க்கலாம். நம்ம இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் பூ கட்டுறது மாதிரி தான். மேல் பக்கம் ஒரு தலைப்பாகமும் கீழ்ப்பக்கம் தலைப்பாகம் ஒன்று பார்க்குற மாதிரி நீங்கள் பூவை வந்து ஃபஸ்ட்டு கட்டிடுங்க. அடுத்தது பூ வந்து இன்னொரு வரிசை வந்து அடுக்கும்போது பூ கட்டின பக்கத்தை திருப்பிக்கோங்க இந்த மாதிரி. அதாவது ஃப்ரண்ட்டு பேக்குன்ற மாதிரி நம்ம கட்ட போகிறோம். திருப்பி திருப்பி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இந்த மெத்தடை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அடர்த்தியாக தெரியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ கட்டிட்டேன்ல, இப்போ அப்படியே திருப்பி வச்சுருக்கேன் பாருங்கள் இப்போ. ஸோ இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி கட்டினா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் உங்களுக்கு பூவு. கொஞ்சம் வேலை மெனக்கெடு தான் இது. ஏன்னா நம்ம சாதாரணமாக பூ கட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் இந்த திருப்பி திருப்பி கட்டுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் உங்களுக்கு பூ ரொம்ப அழகாக கட்டி நேர்த்தியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக பூ கட்ட தெரிஞ்சிருந்தாலே போதும். நீங்கள் திருப்பி திருப்பி அழகாக வச்சு இதை வரிசையாக அடுக்கி கட்டிடலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டாமல் நூலில் வந்து கோக்குற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஊசியில் வச்சு நம்ம நூல் வந்து கோப்போம் பூவை வந்து. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. தெரியாதவங்களுக்கு நான் இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி காட்டுறேன். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நாட்டு போட வரல சுங்கு போட்டு அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் கட்டிட்டேன் ஓரளவுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்டணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக கட்டியிருக்கேன்.
நான் ஏற்கனவே ஃபுல்லாக கட்டி எடுத்து வச்சிருக்கப்போ உங்களுக்கு நான் வீடியோட எண்டில் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊசியில் வந்து நம்ம பூ வந்து கோர்க்கிற முறை, அதாவது நம்ம நூலில் எப்படி நம்ம துணி தைக்கிறதுக்கெலாம் ஊசி வந்து கோர்ப்போமோ அதே மாதிரி ஊசியில் வந்து நூல் கோர்த்து இந்த எட்ஜில் வந்து நாட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே நாட் போடுங்க. போட்டுட்டு பூ வந்து நம்ம கோக்க போகிறோம். அதை எப்படி கோக்குறது அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃப்ளவர் மாதிரி எப்படி ஒரு பூ வந்து விரிஞ்சிருக்குமோ அதே மாதிரி நம்ம கோக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஸோ நான் அந்த டேரெக்ஷனில் கோத்துட்ருக்கேன் பாருங்கள். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், பார்க்க ரொம்ப அழகாக வரும் உங்களுக்கு. இந்த மெத்தட் மேக்ஸிமம் ஆஃப் பீப்புளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தெரியாதவங்க நீங்கள் இந்த மாதிரி கூட பூ வந்து கோர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப அழகாக அடர்த்தியாக இருக்கும். பார்க்குறதுக்கு பூ கட்டி வச்ச மாதிரியே இருக்காது, நல்லா ஒரு மாலை மாதிரி தெரியும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. இதையும் விட பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடில் இருக்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பூ கட்டுவாங்க. மதுரை, ஈரோடு, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா பூவே வந்து குட்டி குட்டி மல்லியாக இருந்தால் கூட அது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நூல் வச்சு ஊசி மூலமாக பூ வந்து கோர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் இந்த முறையும் நம்ம பயன்படுத்தலாம். இன்னொரு முறை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்லலை. மற்றபடி இன்னொரு முறையிலையும் வந்து மல்லிப்பூ வந்து கட்டலாம். அதுவும் வந்து நமக்கு நாட் போடுற மாதிரியும் இருக்காது, ஊசியில் வச்சு கோர்க்கிற மாதிரி இருக்கும். அழகாக இன்னொரு முறையில் மாலை கட்டுற மாதிரி இருக்குது. நான் அதை நல்லா தெளிவாக நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கட்டாயம் நான் சொல்லித்தரேன். ஸோ மற்றபடி மல்லிப்பூ வந்து இவ்வளோ அழகாக ஈஸியாக சிம்பிளாக நம்ம கட்டிடலாம். கட்ட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி ஊசி நூல் வச்சு நீங்கள் கோர்த்து அழகாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக நம்ம பூ கட்டி எடுத்துடலாம் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு நான் கட்டின பூ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து நான் முதல்ல வந்து உங்களுக்கு கட்டி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பூ இது. ஸோ பாருங்கள் எவ்வளோ டைட்டாக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக கொடுக்குறோமோ அந்தளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக தெரியும் நமக்கு. மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். கூடிய சீக்கிரமே மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.